உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எத்தனையோ பேருக்கு கிடைக்கக்கூடாத ஸ்லாக்கியத்தை ஆண்டவரே இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய லெந்து நாட்களின் முக்கியமான கடைசி நிறைவு பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த பெரிய வெள்ளிக்கிழமை ஆராதனையில ஆண்டவரே நாங்கள் உம்முடைய ஆலயத்தில் அமர்ந்து இந்த மும்மணி தியானத்துல நீர் சிலுவையிலே மொழிந்த ஏழு வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் தியானிக்கும்படியான கிருபை நீர் பாராட்டியிருக்கிறீர் சுவாமி. நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே இந்த ஆறாவது திருமொழிக்கு நேராக எங்களுடைய செவிகளை நாங்கள் சாய்க்கிறோம். அடியேனை முற்றிலுமாய் மறைத்து ஆண்டவரே சத்தியத்தை சத்தியமாய் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை நீரே எங்களுக்கு வரத்திலிருந்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குரங்கு ஒன்று இருந்தது. உபவாசம் இருக்க வேண்டும் என்று அந்த குரங்கு நினைத்தது. அப்பொழுது அந்த குரங்கு ஒரு முடிவு செய்து கடவுளோட ஒரு டீல் பண்ணி உபவாசம் இருக்க வேண்டும் என்று நினைத்து அது ஒரு வேகமாய் ஒரு காட்டு பகுதிக்கு சென்றது. காட்டு பகுதியிலே ஏறி அமர்ந்து அன்றைய நாளிலே சொன்னது, இன்றைக்கு நான் எப்படியாவது உபவாசம் இருந்து விடுவேன் என்று சொல்லி அது நினைத்து அந்த இடத்துல இருந்து ஜெபிக்க ஆரம்பித்ததாம். கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பித்த அந்த குரங்குக்கு கொஞ்ச நேரத்துல சில சலசலப்புகள் ஏற்பட்ட உடனே அது கண்ணை திறந்து பார்த்தது. அங்கும் இங்கும் ஒரு அணில் ஓடிக்கொண்டே இருந்தது. அது கண்ணை திறந்து பார்த்து அதை வேகமாய் துரத்தி விட்டு என்ன ஒரு சோதனை என்று சொல்லி மீண்டுமாய் ஜெபிக்க ஆரம்பித்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் அது கண்ணை திறந்து பார்த்தது. தான் அமர்ந்திருந்த மரம் ஒரு நல்ல ஒரு மாமரம், பழுத்த பழங்கள் அங்கு தொங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த அந்த குரங்கு கண்ணை திறந்து ஆண்டவர்கிட்ட சொல்லிச்சு, ஆண்டவரே இது என்னது, சோதனை மேல சோதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஹ், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படி நான் இன்னைக்கு இருந்துடுறேன், ஃபாஸ்டிங் இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஆய் அது ஜெபிக்க ஆரம்பித்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வாசனை ரொம்ப வேகமாய் அப்படியே மூக்கை துளைக்க ஆரம்பித்தது. மீண்டும் கண்ணை திறந்தது. அங்கு ஒரு அணில் அந்த மாம்பழத்தை சுரண்டி சாப்பிட்டு கொண்டிருந்தது. உடனடியே ஆண்டவர்கிட்ட ஒரு பிளான், ஒரு டீல் பண்ணுச்சு அந்த குரங்கு. என்ன சொல்லுச்சுன்னா, கடவுளே ஒரு மாம்பழத்தை பிடிங்கி நான் வச்சுக்கிறேன், ஆனா நான் என்ன செய்ய மாட்டேன், சொல்லுங்களேன், என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழத்தை பிடுங்கி கையில வச்சுட்டு மீண்டும் ஆய் ஜெபிக்க ஆரம்பித்தது. அங்க இருந்த மாம்பழத்துக்கே அவ்வளோ ஒரு வாசனை. இப்ப மாம்பழம் எங்க இருக்கு? டைரக்டா மூக்குக்கு இப்ப வாசனை போகுது. மீண்டுமாய் கண்ணை திறந்தது. ஆண்டவர்கிட்ட சொல்லிச்சு, ஆண்டவரே ஒரே ஒரு கடைசி டீல், மாம்பழத்துல ஒரே ஒரு கடி மட்டும் கடிச்சிட்டு இந்த இடத்துல பை இருக்கும்ல குரங்குக்கு, நான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன், ஆனா என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு கடி கடித்து இந்த இடத்துல வைக்கலான்னு சொல்லி அது வச்ச உடனே அந்த மாம்பழத்தினுடைய சாறு என்ன செஞ்சுச்சு, அப்படியே தொண்டைக்குள்ள, நமக்கே எப்படி இருக்கு கேட்கறதுக்குல, அப்படியே அந்த குரங்குக்கு அப்படியே உள்ள போன உடனே என்ன செய்யன்னு தெரியல. ஆண்டவர்கிட்ட சொல்லிச்சு, ஆண்டவரே இன்றைய நாள் ஃபாஸ்டிங் என்னது சொல்லுங்களேன், என்னது கரெக்டா சொல்றீங்கல்ல, போஸ்ட்போன். ஏன்னா சோதனை மேல சோதனை, இதை என்ன ச-, சரி செஞ்சலாம் நினைச்சேன், அதை சரி செஞ்சலாம் நினைச்சேன், முடியல ஆண்டவர். அதனால சோதனை மேல சோதனையா இருக்கிறதுனால இன்னைக்கு ஃபாஸ்டிங் போஸ்ட்போன், அதனால நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு முடிவு செய்ததாம். ஏன் சொல்றேன்னு தெரியுதா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இந்த லெந்து நாட்களினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஐயா, உங்களுக்கும் எனக்கும் நாற்பது நாட்கள் கொடுக்கப்பட்டது. இந்த நாற்பது நாட்களிலே உபவாசம் இருக்கும்படியாக, ஆண்டவரோடு கிட்டி நெருங்கி சேரும்படியாக ஆண்டவர் இப்படிப்பட்ட நாட்களை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்தார். யார் உண்மையோடு உபவாசம் இருந்திருக்கிறோம், யாரெல்லாம் ஆண்டவரோடு கிட்டி நெருங்கி சேர்ந்திருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் தற்பரிசோதனை செய்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் இந்த நேரத்திலே ஒரு அறைகூவலை கொடுக்கிறார். இந்த நாளிலே கிட்டத்தட்ட ஏழு திருமொழிகளின் அடிப்படையிலே நாம் சத்தியங்களை கேட்கிறோம். ஆ, ஐந்து மொழிகளை நாம் கேட்டிருக்கிறோம். இப்பொழுதும் ஆறாவது திருமொழி ஆகிய யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிங்களேன். யோவான் பத்தொன்பது முப்பது.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
ம். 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 இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். துவக்கத்தை விட முக்கியமானது இந்த முடிவு. எந்த ஒரு செயலினுடைய தொடக்கத்தை காட்டிலும் முடிவு மிக மிக முக்கியமானது. ஒருவேளை ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் பிறந்த உடனே அதை கணிக்க முடியாது. அது ஒவ்வொரு பருவமாய் வளர்ந்து கொண்டே வருகிறது. அதனுடைய இறப்பிலே நமக்கு நன்றாய் தெரியும், ஒருவர் இறந்து மரித்து விட்டார்கள் என்றால் அவர்களை குறித்து அநேக காரியங்களை நாம் என்ன செய்வோம், பேசுவோம். அப்படியானால் பிறப்பை காட்டிலும் இறப்பு என்பது, அல்லது துவக்கத்தை காட்டிலும் முடிவு என்பது மிக மிக முக்கியமானது. ஒன்றினுடைய முடிவு மற்றொன்றினுடைய துவக்கமாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த கிரேக்க மொழியிலே இதற்கு ஒரு பதத்தை சொல்லுகிறார்கள், டெட்டல்ஸ்டாய் என்று சொல்லி. டெட்டல்ஸ்டாய் என்றால் முற்றும் முடிந்தது, it is finished என்று சொல்லுகிறார்கள். முற்றும் முடிந்தது. முடிந்தது என்ற வார்த்தை சத்துருக்களின் வாயிலிருந்து வருவதற்கு முன்பாக இயேசுவானவர் சொல்லுகிறார். ஒருவேளை இயேசுவானவர் சொல்லாவிட்டால் சத்துரு சொல்லி இருப்பான். சத்துரு சொல்லி இருந்தால் அங்கு கதையே வேறு. ஒருவேளை அங்கு இருந்தவர்கள் நினைத்திருக்கலாம், அவனை பிடித்தோம், அடித்தோம், கொன்றோம், சிலுவையில் அறைந்திருக்கிறோம் என்று சத்துரு சொல்லியிருப்பானே ஆனால் இந்த நேரத்துல இந்த மொழியினுடைய அர்த்தமே மாறி இருக்கும். ஆனால் சத்துரு சொல்வதற்கு முன்பதாக இயேசுவானவர் முந்திக் கொண்டு சொல்லுகிறார், ஒரு வெற்றியின் முழக்கமாக சொல்லுகிறார், முடிந்தது, எல்லாம் முடிந்தது. இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், தோல்விகள், போராட்டங்கள் வந்தபோதெல்லாம் நாம் நினைக்கிற காரியம் என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிந்து போயிற்று என்று. அன்புக்குரியவர்களே, இந்த ஆறாவது திருமொழியிலிருந்து நமக்கு ஆண்டவர் ஒரு அறைகூவலை, ஒரு மிக முக்கியமான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் சொல்லுகிறேன், சிலுவையில் தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பெரிய துவக்கத்தை அவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. சிலுவையின் மூலமாக அவர் முடிந்தது என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் முடிந்தது என்று சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக சில காரியங்களை அவர் துவக்கி வைத்திருக்கிறார். முடிந்தது என்ற சொல்லினுடைய கடைசி எழுத்து து. அந்த கடைசி எழுத்தை வைத்து நாம் ஒரு வார்த்தையை உருவாக்க வேண்டும் என்றால் துவக்கம் என்ற வார்த்தையை நாம் உருவாக்க முடியும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவானவர் எப்படி இதை சொன்னார் என்றால், யோவான் பதினேழாம் அதிகாரம் நான்காம் வசனம், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவேதான் அவர் சிலுவையிலே சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இயேசுவானவர் முடிந்த முடிந்தது என்ற வார்த்தை நமக்கு இன்று சில அதிசயமான துவக்கத்தை கற்றுக் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறது. ஒருவேளை முடிந்தது, முடிந்தது, முடிந்தது என்று சொல்லி வருடா வருடம் அநேக காரியங்களை ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிற காரியங்களை எவற்றையெல்லாம் முடித்தார் என்று நாம் ஆராய்ந்து சிந்தித்து தியானித்திருக்கிறோம். ஆண்டவரிடம் ஆண்டவரிடத்தில் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் எனக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுத்த அந்த காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். அன்பானவர்களே, இயேசுவானவர் முடிந்தது என்று சொன்னார். ஆனால் முடிந்ததிலே இருந்து ஆண்டவர் துவக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். முடிந்ததிலிருந்து துவக்கத்தை ஏற்படுத்துகிற ஆண்டவர் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. எந்தெந்த காரியங்கள் எல்லாம் முடிந்து போயிற்று என்று நாம் நினைத்திருக்கிறோமோ அந்தந்த காரியங்களிலிருந்து ஆண்டவர் இந்த பெரிய வெள்ளிக்கிழமையிலே துவக்கத்தை ஏற்படுத்த அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். முதலாவது காரியமாய் இயேசுவினுடைய மீட்பு பணி முடிந்தது, நம்முடைய சாட்சி பணி துவங்கி இருக்கிறது. ஆண்டவருடைய மீட்பு பணி முடிந்தது, நமது சாட்சி பணி துவங்கி இருக்கிறது. உயிர்த்தெழுந்த இயேசு பரமேறி செல்வதற்கு முன்பு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நாம் சென்ற வச-, வ-, வார்த்தையிலும் அந்த வசனத்தை நாம் வாசித்தோம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்களேன், அதனுடைய கடைசி பகுதி, மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி
ம்.
ம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
ரைட், போதும். அதிலே ஒரு அறைகூவல் வருகிறது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் என்ன செய்யணுமா? சீஷராக்குங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த கட்டளையின்படி நமக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு துவக்கம் இந்த இடத்திலே உருவாகிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? முடிந்தது என்று சொல்லி நீங்களும் நானும் என்னென்ன காரியங்கள்லாம் செய்திருக்கிறோமோ அதற்கெல்லாம் மீட்பை கொடுத்து ஆண்டவர் அந்த இடத்திலே முடித்திருக்கிறார். ஆனால் முடித்த ஆண்டவர் நமக்கு ஒரு அறைகூவலை வைத்து ஒரு ஒரு சாட்சி பணியை, அதாவது சாட்சி உள்ள வாழ்க்கை வாழும்படியான ஒரு மிகப்பெரிய துவக்கத்தை ஆண்டவர் அந்த இடத்திலே வைத்திருக்கிறார். கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற தவிப்பும் ஆர்வமும் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் கர்த்தரின் அன்பை உணர்ந்திருக்கிற யாராலும் அவருடைய அன்பை பிரதிபலிக்காமல் இருக்கவே முடியாது. ஒருவேளை எப்படி நாம் பிரதிபலிக்க வேண்டும், எப்படி நான் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், ஏதோ நான் ஊழியத்தை செய்ய வேண்டும், சுவிசேஷ பணி அறிவிக்க வேண்டும் என்பது அல்ல. நான் இருந்த இடத்திலே இருந்தே நான் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். எப்படி? என்னுடைய நடக்கையினாலே, என்னுடைய செயல்களினாலே, நான் சிந்திக்கின்ற சிந்தனைகளினாலே ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே நான் உண்மை உண்மையுள்ள கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவனாய் நான் வாழ்வதற்கு என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நீங்களும் நானும் அர்ப்பணிக்கின்ற பொழுது இந்த சாட்சி பணி இந்த சிலுவையிலிருந்து நமக்கு துவங்குகிறது. வெறும் மூன்றரை ஆண்டு காலம் இந்த ஊழியத்தை மீட்பு பணியிலே மக்களை வழிநடத்திய ஆண்டவர் சிலுவையில் அதனை முடித்து வைக்கிறார். ஆனால் நமக்கு ஒரு பணியை துவக்கி வைக்கிறார். யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல அங்கு வாசிக்கிறோம், பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை என்ன செய்கிறேன், அனுப்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். முதலாவது காரியமாய் நான் சொல்லியிருக்கிறேன், இயேசுவினுடைய மீட்பு பணி முடிந்தது, நமது சாட்சி பணி துவங்கி இருக்கிறது. இரண்டாவது, நியாயப்பிரமாணம் முடிந்தது, அதன் நிறைவேறுதலான அன்பின் பிரமாணம் துவங்கி இருக்கிறது. நியாயப்பிரமாணம் முடிந்தது, அதனுடைய நிறைவேறுதலான அன்பின் பிரமாணம் துவங்கி இருக்கிறது. சீனாய் மலையிலே வழங்கப்பட்ட நியாயப்பிரமாணம் இங்கு கொல்கதா மலையின் மலையின் மேலே அன்பின் பிரமாணமாக அது புது வடிவம் பெறுகிறது. இதற்கு ஒரு பகுதியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினொன்றாம் வசனம் வரை. ஒழுக்கக்கேடாய் வாழ்ந்த ஒரு ஸ்திரீ இருக்கிறாள். அந்த பெண்மணியை இயேசுவின் இடத்திலே கொண்டு வருகிறார்கள். வேத பாரகர்களும் பரிசேயர்களும் அவரை இயேசுவின் முன்பு அவரை நிறுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடாய் வாழ்ந்த இப்படிப்பட்ட பெண்மணிகள் கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்பது சட்டம், நியாயப்பிரமாண சட்டம். அவர்கள் அவளை எறிவதற்கான கற்களோடு ஆயத்தத்தோடு வந்து நிற்கிறார்கள். இயேசுவின் முன்பு நிறுத்தி இருக்கிறார்கள். இயேசுவினிடத்திலே மோசேயின் பிரமாணம் இப்படி சொல்லுகிறதே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்று அவர்கள் கேட்கிறார்கள். இங்குதான் இந்த நியாய பிரமாணத்துக்கும் அன்பின் பிரமாணத்துக்கும் மோதல் உருவாகிறது.
இங்க என்ன நடக்கிறது? அவர்கள் கூட்டமாய் வந்து நிற்கிறார்கள். ஸ்திரீ நடுவிலே நிற்கிறார். இவள் இப்படி அநியாயம் செய்து விட்டால், இப்படி தவறை செய்து விட்டால் கல்லெறிந்து கொல்ல வேண்டும், ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்க, எப்படியாவது ஆண்டவரை மாட்டிவிட வேண்டும் என்ற சிந்தனையோடு நிற்கிறார்கள். இயேசுவானவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தரையிலே எழுதி கொண்டே இருக்கிறார். அவரை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், ஏழாம் வசனம் வாசிங்களே, யோவான் எட்டாம் அதிகாரம் ஏழு.
அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று.
ம். ம். உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை சொல்லி அவர் நிமிர்ந்து பார்க்கிறார். அங்க எத்தனை பேர் இருந்தாங்க? ஒருவர் பின் ஒருவராக சென்று விட்டார்கள். அப்படியானால் இங்கே நடக்கிறது என்ன? நியாயப்பிரமாண சட்டத்தின்படியாய் தண்டிக்கக்கூடிய அந்த உரிமையை அவர் என்ன செய்து கொள்ளுகிறார்? பறித்துக் கொள்ளுகிறார். ஆமென். அன்புக்குரியவர்களே, இது நியாயம் தீர்க்கக்கூடிய நபர் ஒரே ஒரு நபர், அவர் மாத்திரமே அங்கு நிற்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல நிற்கிறார். அவர்கள் தங்கள் கையில் இருந்த கற்களை எல்லாம் கீழே போட்டுவிட்டு ஒருவர் பின் ஒருவராய் சென்று விட்டார்கள் என்று வாசிக்கிறோம். இங்கு அது பதினொன்றாம் வசனத்தில் அவர் மீண்டுமாய் சொல்லுகிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இல்ல? அவர் நினைச்சிருந்தா அந்த இடத்துல ஒரு பெரிய தண்டனை கொடுத்திருக்கலாம். ஆனால் நியாயப்பிரமாணத்தை அந்த இடத்துல முடித்து இதை அன்பின் பிரமாணமாக அவர் மாற்றி இருக்கிறார். இது எப்படி ஆயிற்று என்று பவுல், இது எப்படி ஆயிற்று, இது எப்படி நடந்தது என்றால் பவுல் அதற்கு சொல்லுகிறார். ரோமர் எட்டாம் வச-, அதிகாரம் மூன்றாம் வசனம். அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் என்று வாசிக்கிறோம். ஒருவேளை இப்படித்தான் நியாயப்பிரமாணம் நிறைவுற்று அதன் நிறைவேறுதலான அன்பின் பிரமாணம் சிலுவையிலே துவங்கி இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மூன்றாவதாக, கிருபையின் காலம் முடிந்து கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பின் காலம் துவங்கி இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். கிருபையின் காலங்கள் முடிந்து நியாய தீர்ப்பின் காலம் துவங்கி இருக்கிறது. இயேசுவானவர் சிலுவையில் அறையப்படாவிட்டால் மக்களுக்கு பாவத்திலிருந்து மீட்பு இல்லை, ரட்சிப்பு இல்லை என்பதை பிதாவானவர் அறிந்திருந்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனை எங்கு அனுப்புகிறார்? இந்த பூலோகத்துக்கு அனுப்புகிறார். பிறக்கின்ற பொழுதே தெரியும் இவர் மரிப்பார் என்பது. இவர் மரிப்பதற்காகவே பிறந்த ஒரே தெய்வம் என்றால் அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதற்காகவே பிறந்திருக்கிறார். இந்த பிறந்தவர் அங்கு மரிக்கிறார். எதற்காக? நீங்களும் நானும் செய்த அக்கிரமங்களுக்காக. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளினாலே நீங்களும் நானும் குணமாகி இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பாவங்கள் அக்கிரமங்களுக்கான தண்டனையை தேவகுமாரன் தாமே ஏற்றுக்கொண்டார் என்னும் செய்தி எவ்வளவு பெரிய கிருபை. நீங்களும் நானும் செய்த அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக ஏன் அவர் மரிக்க வேண்டும்? நம் மீது வைத்த கிருபை, நம் மீது வைத்த அளவற்ற அந்த அன்பினாலே ஆண்டவர் மரித்திருக்கிறார். நம் மீட்புக்கான கிரயம் முழுமையாக செலுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் ஒன்று இருக்கிறது, ஒரு ஐந்து ரூபாய் பெண் வைத்திருக்கிறோம். அந்த பெண் எழுதலை அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்? உடனே தூக்கி கீழே போட்டுருவோம். இல்ல ஒரு பெரிய ஒரு கீபோர்டு வாங்கிட்டு வரோம், இல்ல ஒரு பெரிய லேப்டாப் நம்ம கடையில வாங்கிட்டு வரோம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு. கடையில வைத்து பார்க்கின்ற பொழுது அது நல்லா ஆன் ஆகுது, நல்லா ஒர்க் ஆகுது. வீட்டுல வந்து வச்சு பார்க்கும்போது ஆன் ஆகவே இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும்? நியாயப்படி பேனாவை தூக்கி போட்ட மாதிரி இந்த லேப்டாப்பையும் தூக்கி போட்டிருக்கணும். ஆனா போட மாட்டோம். ஏன் சொல்லுங்களேன்? ஏன்? அதனுடைய கிரயம், அதனுடைய மதிப்பு ஜாஸ்தி. என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் தவறுகளை செய்தும், நீங்களும் நானும் பாவங்களை செய்தும், நீங்களும் நானும் அக்கிரமங்களை செய்தும் ஏன் ஆண்டவர் இன்னும் உங்களை என்னை தூக்கி போடல தெரியுமா? அவருடைய சிலுவையிலிருந்து வழிகிற அந்த ரத்தம், கடைசி சொட்டு ரத்தம் வரும் வரைக்கும் நீங்களும் நானும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த நோக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக ஆண்டவர் இன்னும் உங்களை என்னையும் தூக்கி போடாமல் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்காகத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நிறைவு பகுதி வரைக்கும் ஆண்டவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அப்படியானால் இந்த சிலுவை தியானம் எனக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? ஏழு வசனங்களின் அடிப்படையிலே நான் தியானத்தை கேட்டிருக்கிறேன். ஒவ்வொரு வசனத்தின் அடிப்படையிலும் நான் இதை கற்றிருக்கிறேன், நான் இதை கற்றிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் இதை அபியாசப்படுத்தும்படிக்கு ஆண்டவரே என்னை நான் தாழ்த்துகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் அதற்குரிய காரியங்களை நமக்கு நேர்த்தியாய் செய்வார். சென்றவர், மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டார். அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடே எழுந்தார். பரமேறின ஆண்டவர் மீண்டும் இரண்டாம் முறை இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். எதற்காக வருகிறார்? சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு பதிமூன்று வாசிங்களேன். அவர் வருகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு பதிமூன்று. அவர் வருகிறார். ம். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அப்படின்னா என்னங்க? மீண்டும் இரண்டாம் வருகைக்கு நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டும். வருகிறவர் சும்மா வரல. இத்தனை நாளா நமக்காக பரிந்து பேசினவர், இத்தனை நாளா நீங்களும் நானும் செய்த அக்கிரமங்களுக்காக பாவங்களுக்காக மரித்தவர் மீண்டும் அதற்காக வரவில்லை. வருகிறவர் எப்படி வருகிறார் தெரியுமா? வாசிங்களேன், எல்லாரும் தே-, எடுத்து வைத்துக் கொள்ளுங்களேன். வேதத்துல வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் பனிரெண்டாம் வசனம் எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வாசி நான் வாசிக்கிறேன், எல்லாரும் மனதிற்குள்ளாக வாசிக்கும்படி நான் அன்பாய் கேட்கிறேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். பன்னெண்டாம் வசனம் தான் ரொம்ப முக்கியம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? எத்தனையோ பேருக்கு கிடைக்கக்கூடாத ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நேற்று இருந்தவர்கள் இன்று நம்மோடு இல்லை. சென்ற ஆண்டிலே லெந்து நாட்களிலே நம்மோடு பயணித்தவர்கள் இன்று நம்மோடு இல்லை. ஆனால் ஆண்டவர் கிருபையாய் உங்களுக்கும் எனக்கும் இப்படிப்பட்ட நாட்களை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படும்படியான அறைகூவலை ஆண்டவர் இந்த ஆறாவது திருமொழியின் மூலமாய் நமக்கு கொடுக்கிறார். மூன்று காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். முதலாவது, இயேசுவினுடைய மீட்பு பணி முடிந்தது, நம்முடைய சாட்சி பணி துவங்கி இருக்கிறது. இரண்டாவது, நியாய பிரமாணம் முடிந்தது, நம்முடைய அன்பின் பிரமாணம் துவங்கி இருக்கிறது. மூன்றாவது, கிருபையின் காலங்கள் முடிந்தது, நமது நியாய தீர்ப்பின் காலம் துவங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட காலங்களுக்காய் உங்களையும் என்னையும் ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவர் நிச்சயமாக இந்த திருமொழியின் மூலமாக இந்த எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இரண்டாம் வருகைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் ஆயத்தப்படுத்துவாராக. இருந்த வண்ணமாக நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாய் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். நீர் கற்றுக் கொடுத்த இந்த நற்காரியங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, முடிந்தது என்று சொல்லி ஆண்டவரே எந்த ஒரு காரியத்தை நீர் முடித்தீரோ அதே காரியங்களிலிருந்து ஆண்டவரே சில காரியங்களை துவ-, துவங்கி வைத்திருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, துவங்கின காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அபியாசப்படுத்த ஆண்டவரே உண்மையுள்ள கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவராய் வாழ்ந்து உம்முடைய இரண்டாம் வருகைக்கென்று நாங்கள் ஆயத்தப்பட ஆண்டவரே என்னை நீர் தகுதிப்படுத்தும், எங்களை நீர் தகுதிப்படுத்தும். ஒரு விசை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.